வணக்கம். இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். நடந்து முடிந்த சென்னை புத்தக கண்காட்சியில் நான் வாங்கிய புத்தகங்களை பற்றிய என்னுடைய பதிவின் முதல் பாகத்தை சென்ற வாரம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இது இரண்டாவது பாகம். முதல் பாகத்தை இதுவரைக்கும் பார்க்காதவர்கள் விருப்பம் இருந்தால் அந்த காணொலியும் பார்க்கலாம். அதுலேயும் சில சுவாரஸ்யமான புக்ஸை பற்றி பேசியிருந்தேன். இப்போது இந்த செகண்ட் பார்ட்டில் என்னென்ன புத்தகங்கள் இருக்குது என்பதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். முதலாவது அமுதா செல்வி அவர்கள் எழுதியுள்ள மயிரொளி என்ற நாவல். இதை அடையாளம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. பாலியல் தொழிலில் தள்ளப்பட்ட பெண்களுடைய வாழ்க்கையின் அவலங்களை துல்லியமாக பதிவு செய்துள்ள படைப்பு தான் மயிரொளி. இந்த நாவலுடைய ஆசிரியர் அமுதா செல்வி அவர்கள் இரண்டு ஆண்டுகள் கடுமையாக உழைத்து இந்த படைப்பை கொண்டு வந்திருக்காங்க. அமுதா அவர்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு தொண்டு நிறுவனத்தில் திட்ட ஒருங்கிணைப்பாளராக ஐம்பத்தி நான்கு மாதங்கள் பணியாற்றிய காலகட்டத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாழ்க்கையை அருகாமையில் கவனித்து அவர்களுடன் பணிபுரிந்த நாட்களை மறக்கவே முடியாது என்று அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த அனுபவத்தை மையமாக கொண்டுதான் மயிருளி என்ற இந்த நாவலை எழுதியிருக்காங்க. அதிகார வர்க்கத்தின் கீழ் இந்த பெண்கள் சந்தித்த பெரும் துயரங்களையும் வன்முறைகளையும் வஞ்சனைகளையும் ஒடுக்குமுறைகளையும் பற்றி இந்த நாவலில் வாசிக்கும் போது அது நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்துகின்றன என்று இதை வாசித்த சில பேர் எழுதியிருக்காங்க. இந்த நாவல் என்னை ஆழமாக பாதிக்கப் போகிறது என்பது உறுதி. இதனாலேயே இதை வாசிப்பதற்கு முன்பு என் மனதை தயார்படுத்திக்க வேண்டியுள்ளது, திடப்படுத்திக்க வேண்டியுள்ளது என்று தோன்றுது. அடுத்த புத்தகம் பா வெங்கடேசன் அவர்கள் எழுதியுள்ள வாராணசி என்ற நாவல். இதை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. பா வெங்கடேசன் அவர்களுடைய படைப்புகளை இதற்கு முன்பு வரை நான் வாசித்ததில்லை. அவருடைய எழுத்து நடையை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். அதாவது அவருடைய கதைகளில் பத்திகள், அத்தியாயங்கள் இப்போ எதுவுமே இருக்காது. இந்த நாவலும் அப்படிதான். இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதை வடிவமாக எனக்கு பட்டது. வாராணசி நாவலின் சம்மரியை பற்றி குட்ரீட்ஸில் நான் என்ன படித்தேன்னா, ஓசூரில் வசித்து வரும் மூன்று சகோதரிகள், அவர்களுடைய ஒரே கணவர், ஒரே பிள்ளை, இவங்க தான் இந்த கதையின் மைய கதாபாத்திரங்கள். இவங்களை சுற்றி தான் இந்த நாவல் நகருது. ஆனால் இது ஒரு நேர்கோட்டில் நகரும் கதை கிடையாது. காலம் களமும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த குடும்பத்தின் கதையை மைய கருவாக வைத்துக்கொண்டு இவர்களை சுற்றி ஒரு சமூகம் எப்படி இயங்குது, ஓசூர் வாராணசி நிலப்பகுதிகளை பற்றிய விவரிப்புகள், காமம், போதை, மரணம், புகைப்படக்கலை, இதை பற்றிலாம் அந்த நாவல் பேசுவதாக படித்தேன். பா வெங்கடேசன் அவர்களுடைய எழுத்து நடை எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வதில் ஒரு ஆர்வம் இருந்ததால் இதை நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது அரிமளம் பத்மநாபன் அவர்கள் எழுதியுள்ள சிலப்பதிகாரத்தில் யாழும் ஊழும் என்ற ஆய்வு நூல். இதை ஜீரோ டிகிரி பப்ளிஷிங்குடைய எழுத்து பிரசுரம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை முழுவதுமாக வாசிப்பதற்கு முன்பு இந்த நூலை பற்றி ஓரளவு தெரிந்து கொள்வதற்காக புரட்டி பார்த்தபோது இதோடைய எட்டாவது அத்தியாயம் மிக முக்கியமானது என்று புரிய வந்தது. இதில் அரிமளம் பத்மநாபன் அவர்கள் கூறியுள்ளவற்றை சுருக்கமாக சொல்லணும்னா, சிலப்பதிகாரத்துடைய முதல் காண்டமான புகார் காண்டத்தில் பத்து காதைகள் உள்ளன. இதில் ஏழாவது காதையின் பெயர் கானல் வரி. இங்கு கானல் என்றால் கடற்கரை சோலை என்று பொருள், வரி என்றால் இசைப்பாடல். இந்த கானல் வரி காதையுடைய கண்டென்ட் என்னன்னா, புகார் நகரத்தில் இந்திர விழா நடைபெறுது. அப்போ கோவலனும் மாதவியும் காதலில் திளைத்து கடற்கரைக்கு சென்று யாழ் என்ற இசைக்கருவியை மீட்டி காதல் பாடலை பாடுகிறார்கள். இப்படி காதலாக தொடங்கும் இந்த காதை இடையில் தவறான புரிதலினால் ஊடலாக திரிந்து இறுதியில் கோவலன் மாதவியை விட்டு பிரிந்து விலகி போறான். இப்படி துயரத்தில் வந்து முடியுது. இங்க அரிமளம் பத்மநாபன் அவர்கள் என்ன குறிப்பிடுறாருன்னா, ஊழ் என்ற விதி யாழை ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்த முக்கியமான புள்ளியில் காவியத்தை முன்னகர்த்துகிறது என்று குறிப்பிடுறார். மாதவியோடைய விஷயத்தில் எப்படி இந்த ஊழ் யாழை கருவியாக பயன்படுத்துகிறதோ அதுபோல கண்ணகியின் கதைப்பகுதியில் இதே ஊழ் சிலம்பை கருவியாக பயன்படுத்தி கதையை முன்னகர்த்துகிறது என்றும் அவர் சொல்றாரு. இன்னொரு கோணத்தில் பார்க்கணும்னா யாழை மாதவிக்கு ஒரு குறியீடாகவும் சிலம்பை கண்ணகிக்கு குறியீடாகவும் பார்க்கலாம். இப்படி நிறைய சுவாரஸ்யமான பாயிண்ட் ஆஃப் வியூஸ், ஆய்வு தகவல்கள் இந்த புத்தகத்தில் நிறைந்துள்ளன. ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரிஜினலான ரிசர்ச் ஒர்க்காக இது எனக்கு பட்டதால் இந்த புத்தகத்தை நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது தேவி பாரதி அவர்கள் எழுதியுள்ள நிழலின் தனிமை என்ற நாவல். இதை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவலின் கதை சுருக்கத்தை பற்றி சொல்லணும்னா, இங்கே கதை சொல்லி ஒரு பெயரிடப்படாத கதாபாத்திரம். இவன் ஒரு அரச பள்ளியில் கிளார்க்காக வேலை செஞ்சுட்டு வரான். முப்பது வருடங்களுக்கு முன்பு இவனுடைய அக்காவை வன்புணர்ச்சி செய்த கருணாகரன் என்பவனை இப்போ இவன் மறுபடியும் சந்திக்கிறான். இந்த முப்பது வருடங்களாகவே அவனை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு தவிப்பு இவனுக்குள்ளே இருந்துகிட்டே வந்திருக்கு. இப்போ கருணாகரனை மீண்டும் சந்தித்தவுடன் அந்த தவிப்பு பன்மடங்காக அதிகரிக்குது. அவனுடன் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு இவனுக்கு கிடைக்குது. இந்த காலகட்டத்தில் கருணாகரனை பழி தீர்ப்பதற்காக என்ன மாதிரியான முயற்சிகளில் இவன் ஈடுபடுறான், இதனால் எப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படுகின்றன, இந்த செயல்பாடுகளின் போதும் சில நிகழ்வுகளின் போதும் இவனுள் ஏற்படும் மன மாறுதல்கள் என்னென்ன என்பதை பற்றி பேசும் கதைதான் நிழலின் தனிமை. இது ரிவெஞ்ச் தீம் பேஸ் பண்ண கதையாக இருப்பதாலும் ஃபிலாசபிக்கலான திசையை நோக்கி பயணிக்கக்கூடிய பிளாட்டாக தோன்றியதாலும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு படைப்பாக எனக்கு இது பட்டது. அதனால் இதை வாங்கியிருக்கேன். அடுத்தது ஓ வி விஜயன் அவர்கள் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான கசாக்கின்டே இதிகாசம் என்ற மலையாள நாவல் தமிழில் யூமா வாசுகி அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு கசாக்கின் இதிகாசம் என்ற பெயரில் காலச்சுவடு பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவல் சிறந்த மொழிபெயர்ப்பிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. மலையாள நவீன இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்புகளில் ஒன்றாக இது கருதப்படுது. இந்த நாவலின் சம்மரியை பற்றி சொல்லணும்னா, ரவி என்ற இளைஞன் ஒரு தகாத உறவில் ஈடுபட்டு அதனால் பெரும் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி அந்த ஊரிலிருந்து வெளியேறி பாலக்காட்டின் எல்லையில் உள்ள கூமங்காவு என்ற ஊரின் பேருந்து நிலையத்தில் வந்து இறங்குறான். அங்கிருந்து நடந்து சென்று கசாக் என்ற ஒதுக்குப்புறமான கிராமத்தை வந்து அடைந்து அங்கு ஆரம்ப பள்ளி ஆசிரியராக பணியேற்றுக் கொள்கிறான். அந்த கிராமத்தில் வாழும் மனிதர்கள் மிக வினோதமான குணாதிசயம் படைத்தவர்களாக இருக்காங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், சமய வெளிப்பாடுகள், நாட்டார் சடங்குகள் இவை எல்லாமே வெளி உலகத்திலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டதாக இருக்கு. இதனாலேயே ஆரம்ப நாட்களில் அந்த மனிதர்களோடு ஒட்டி உறவாடுவதற்கு இவன் ரொம்பவே திணறான். ஆனால் பிற்பாடு காலம் போக போக அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்களோடு இவன் எப்படிப்பட்ட உறவுகளை உருவாக்கி கொள்கிறான், தன்னுடைய குற்ற உணர்விலிருந்து ரவியால் மீண்டு வர முடியுதா, காலம், மரணம், மறுபிறவி பற்றிய விவாதங்கள், அந்த கிராமத்து வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, இதை பற்றியெல்லாம் அந்த நாவல் பேசுது. யதார்த்தமான வாழ்க்கை முறையை சித்தரிப்பதோடு மேஜிக்கல் ரியலிசமும் கலந்தது தான் இந்த கசாக்கின் இதிகாசம் என்ற நாவல். இதை ஆங்கிலத்திலும் ஓ வி விஜயன் அவர்களே மொழிபெயர்த்திருக்கார். இந்தியாவிலேயே மிக முக்கியமான நாவல்களில் ஒன்று என்று கருதப்படுவதால் இதை அவசியம் வாசித்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து இந்த புத்தக கண்காட்சியில் இதை வாங்கினேன். அடுத்தது ஆட்டனத்தி அவர்கள் எழுதியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்ற கட்டுரை தொகுப்பு. இதை நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்டிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் ஒவ்வொரு சரணாலயத்திலும் காணப்படும் விலங்கினங்கள், பறவை இனங்கள், தாவர இனங்கள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாக கருப்பு வெள்ளை புகைப்படங்களுடன் இங்கே ஆட்டனத்தி அவர்கள் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இந்த நிலப்பகுதிகளின் வழியாக என்னென்ன ஆறுகள் ஓடுகின்றன, மழைப்பொழிவு மலைத்தொடரின் ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி இருக்கு, ஒவ்வொரு சரணாலயத்துடைய நிலவியல் புவியியல் எவ்வாறு அமைந்துள்ளன, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் புனித ஸ்தலங்கள் என்னென்ன, இந்த காடுகளை பேணி பாதுகாப்பதற்காகவும் வளர்ப்பதற்காகவும் யாரெல்லாம் இது வரைக்கும் போராடி இருக்காங்க, இதை பற்றிலாம் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. மேற்கு தொடர்ச்சி மலைகளை பற்றி ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த புத்தகம் ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். அடுத்தது உமா மகேஸ்வரி அவர்கள் எழுதியுள்ள யாரும் யாருடனும் இல்லை என்ற நாவல். இதை வம்சி புக்ஸ் வெளியிட்டிருக்காங்க. உமா மகேஸ்வரி அவர்கள் மிகப்பெரிய கவிஞரும் கூட. இவங்களுடைய எழுத்துக்களை பற்றி பவா செல்லதுரை அவர்கள் ஒரு நேர்காணலின் போது ரொம்ப உயர்வாக பேசியிருந்தார். அதை கேட்டபோது அவசியம் இவங்களுடைய படைப்புகளை வாசிக்கணும் என்ற ஒரு பெரிய ஆர்வம் எனக்கு எழுந்தது. இந்த நாவலுடைய கதைக்களம் ஒரு வசதியான வீடு, அந்த வீட்டுக்குள்ளேயே தான் கதை நடைபெறுது. இங்கு வாழும் ஒரு கூட்டு குடும்பத்தைச் சேர்ந்த மனிதர்களுக்குள்ளே நிலவும் உள்ளார்ந்த வன்முறையையும் அந்த குடும்பத்தின் சிதைவையும் சித்தரிப்பது தான் யாரும் யாருடனும் இல்லை என்ற இந்த நாவல். பொதுவாகவே இந்த சமூகத்திலும் நம் குடும்பங்களுக்குள்ளும் எல்லோரும் எல்லோருடனும் உண்டு என்ற சிந்தனையை நம்ம ரொமான்டிசைஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் வாழ்க்கையில் யாரும் யாருடனும் இல்லை என்பதுதான் நிதர்சனம் என்ற கருத்தை இந்த நாவல் வலியுறுத்துவதாக ஒரு விமர்சனத்தில் படித்தேன். உளவியல் ரீதியாக பெரிய ஆழத்தை உள்ளடக்கிய படைப்பு இது என்று எனக்கு தோன்றுகிறது. அடுத்தது கூபா ராஜகோபாலனின் தேர்ந்தெடுத்த சிறுகதைகள் என்ற சிறுகதை தொகுப்பு. இதை சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்காங்க. இதில் கூபாரா அவர்களுடைய நாற்பத்தி ஆறு சிறுகதைகள் மா ராஜேந்திரன் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டுள்ளன. இத்தனை வெற்றிகரமான சிறுகதைகளை தமிழில் யாரும் இதுவரையில் இன்னமும் எழுதவில்லை. உண்மையாகவே மௌனங்கள் நிறைந்த சிறுகதைகளை அவர் ஒருவர்தான் எழுதியிருக்கிறார் என்று இந்த புத்தகத்துடைய முன்னுரையில் சா கந்தசாமி அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். கூபாரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கும்பகோணத்தில் பிறந்தவர். தன்னுடைய நாற்பத்தி இரண்டாவது வயதில் அவர் காலமானார். இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அவர் நமக்காக விட்டு சென்றுள்ள இலக்கிய படைப்புகள் காலத்தால் அழியாத தன்மை கொண்ட மிக உயர்ந்த கலை பொக்கிஷங்கள். தமிழில் சிறுகதை தொகுப்பு என்று எடுத்துக்கொண்டாலே இவருடைய கதைகளை தவிர்க்கவே முடியாது. கூபாரா அவர்கள் சிறுகதைகளில் அவ்வளோ பெரிய ஒரு மாஸ்டர். அவருடைய நிறைய கிளாசிக்ஸ் இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளதால் இந்த புத்தகத்தை நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது சல்மா அவர்கள் எழுதியுள்ள அடைக்கும் தாழ் என்ற நாவல். இதை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. எனக்கு சல்மா அவர்களுடைய எழுத்துக்கள் ரொம்பவே பிடிக்கும். அவங்களுடைய இரண்டாம் ஜாமங்களின் கதை, மனாமியங்கள் இதெல்லாமே வாசிச்சிருக்கேன். அடைக்கும் தாழ் நாவலை பற்றி இந்த புத்தகத்துடைய பின்னட்டையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, அன்பை தாழிட்டு அடைக்க முடியாது என்கிறார் வள்ளுவர். பேதங்களில் ஊறிய மானுட மனம் சாதி மத வர்க்க எல்லைகளை கடந்த காதல்களுக்கு அந்த பெருமையை வழங்க மறுக்கிறது. காதலும் அரசியலாக மாறி சந்தி சிரிக்கும் காலகட்டத்தின் காதல்களை அடையாளம் காட்டுகிறது சல்மாவின் நாவல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நுணுக்கமான ஆழமான மனித உணர்வுகளை தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக மிக திறமையாக வெளிப்படுத்தக்கூடியவர் சல்மா அவர்கள். அவங்களுக்காக இந்த புத்தகத்தை வாங்கியிருக்கேன். அடுத்தது ராஜலட்சுமி அவர்கள் எழுதியுள்ள சுடுமண் என்ற நாவல். இதை வாசகசாலை பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. சுடுமண் சிலைகளின் வரலாறு முன்னூறு வருடங்கள் பின்னோக்கி போகின்றது. ஆசியாவிலேயே மிக பெரியதும் பழமையானதும் என்று கருதப்படும் சுடுமண் சிற்பங்கள் தமிழ்நாட்டில்தான் உள்ளன என்பதே நமக்கு ஒரு பெரிய பெருமை என்று எழுத்தாளர் ராஜலட்சுமி அவர்கள் குறிப்பிடுறாங்க. முன்னூறு வருடங்களுக்கு முன்பு இந்த சிற்பங்களை செய்து வந்த குலால மரபைச் சேர்ந்த மக்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் அந்த காலகட்டத்தில் இருந்த ஜமீன்தாரி முறையில் கீழ்த்தட்டு மக்கள் சந்தித்த ஒடுக்குமுறைகளை பற்றியும் இந்த நாவல் பேசுது.
வரலாறும் புனைவும் கலந்து இந்த படைப்பு எழுதப்பட்டிருக்கு. தகுந்த ஆய்வுகள் மேற்கொண்டு இந்த நாவல் எழுதப்பட்டிருப்பதால் குலால மரபைச் சேர்ந்த மக்களுடைய வாழ்க்கை முறை அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் என்று தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல படைப்பு என்று தோன்றுது. அடுத்தது எம் டி வாசுதேவ நாயர் அவர்கள் மலையாளத்தில் எழுதிய பாதிராவும் பகல் வெளிச்சமும் என்ற நாவல் தமிழில் நள்ளிரவும் பகல் வெளிச்சமும் என்ற பெயரில் குளச்சல் யூசப் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கார். இதை காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இது எம்டி அவர்களுடைய முதல் நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாக இது மாத்ருபூமி வார இதழில் ஒரு தொடராக வெளிவந்து கொண்டிருந்தது. பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாவல் வடிவில் முதல் முதலாக இதை டிசி புக்ஸ் வெளியிட்டாங்க. இந்த நாவலுடைய கதை சுருக்கத்தை பற்றி சொல்லணும்னா, கோபி என்ற இந்து பையனுக்கும் பாத்துமா என்ற இஸ்லாமிய பெண்ணுக்கும் இடையே மலரும் காதலை பற்றியும், இது இருவருடைய குடும்பத்தாரிடமும் சமூகத்தினரிடமும் எப்படிப்பட்ட எதிர்ப்புகளை உண்டாக்கின, இதனால் என்ன மாதிரியான துயரமான விளைவுகள் ஏற்பட்டன என்பதை பற்றி பேசும் கதைதான் நள்ளிரவும் பகல் வெளிச்சமும். எம்டி அவர்களுடைய மஞ்சு குறு நாவல் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு படைப்பு. இது இவருடைய முதல் நாவல் என்பதால் அவருடைய எழுத்து இதில் எப்படி இருக்கு என்று தெரிந்து கொள்வதில் ஒரு த்ரில் இருப்பதால் இதை வாங்கியிருக்கேன். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த புத்தகங்களும் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்ட புக்ஸும் தான் நடந்து முடிந்த சென்னை புத்தக திருவிழாவில் நான் வாங்கியவை. இவற்றில் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்க புத்தகங்கள் என்னென்ன, உங்களோட விஷ் லிஸ்ட்டில் என்னென்ன புக்ஸ் இருக்குது, இதை பற்றிலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த காணொலியை இறுதி வரை பொறுமையாக கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த இலக்கிய படைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.